வணக்கம். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக pasiparuppu sadam. இந்த pasiparuppu sadam வந்துங்க நான் கொங்கு நாட்டு முறையில் செய்திருக்கேன். அதே மாதிரி அதற்கேற்ற மாதிரி இன்னைக்கு agathi keerai poriyal இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம pasiparuppu sadam செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பருப்பு சாதத்துக்குங்க ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த டம்ளர்லேயே கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அரிசி வந்து நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு அரை மணி நேரம் பக்கம் ஊற வேண்டியதில்லை, கடைசியாக ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அரிசி மட்டும் ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டுங்க, நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ அகத்திக்கீரை பொரியலுக்குங்க ஒரு கட்டு அளவுக்கு அகத்திக்கீரை எடுத்திருக்கேன். பெரிய இலையாக இருக்கிறத பொடியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. சின்ன இலையாக இருக்கிறத அப்படியே நான் போட்டிருக்கேங்க. தாளிச்சு விடுறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வெந்த பிறகு கடைசியாக மேலாக நெய் விட்டு லேசாக கலந்து விடும் போதுங்க அந்த மணம் அப்படியே இருக்கும். அதனால் இப்போ அளவாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்க நெய் சேர்த்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிட்டுங்க. முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சிருக்கிற பூண்டு புல் சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. கடைசியாக நீங்கள் விருப்பப்பட்ட மிளகாய் தூள் இல்லாட்டினா கூடுதல் சுவைக்கு சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியிருக்கணுங்க. பாருங்கள், பூண்டு புல்லெல்லாம் நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்துருக்கேங்க, நாட்டு தக்காளி. இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. மசாலா பொடி சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக வெறும் மிளகாய் தூளும் கூட சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு கூடுதலாக ரெண்டு பச்சை மிளகாவும் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே பத்து நிமிஷம் ஊற வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. உதிரி உதிரியாக வர மாதிரி வேக வச்சுக்கிறனாலைங்க ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்துங்க ரெண்டரை டம்ளர் தண்ணியும், கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்த பருப்புக்கு அரை கப் தண்ணி, மொத்தம் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இந்த பருப்பு சாதம் வந்து குலைவாக வேணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் மூன்றரை கப்புலேருந்து நாலு கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் பொடியாக நறுக்குனா மல்லித்தலையும் கூட கடைசியாக சேர்த்திக்கலாம். நான் இதில் மல்லித்தலை சேர்த்திக்கலைங்க. இப்போ குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ அகத்திக்கீரை பொரியலுக்குங்க தாளிச்சு விடுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு நாலு வரமிளகாய், இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற அகத்திக்கீரையை சேர்த்திக்கலாங்க. அகத்திக்கீரை கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்குங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பக்கம் டைம் எடுக்கும். இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. கீரை வேகட்டும். கீரையை பொறுத்த மட்டும் இல்லைங்க, முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வச்சா கீரை வந்து கடுத்துரும், வாசனை வந்து வேற மாதிரி மாறிடுங்க. அதே மாதிரி சுவையாகவும் இருக்காது. அகத்திக்கீரை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் நம்ம வேக வைக்கலைன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஆகும். கீரையை பார்த்து வேக வச்சுக்கணும். கீரைகளை முடிஞ்ச அளவுக்கு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ மூணு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். pasiparuppu sadam தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. குழைவாக இருந்தால் களி மாதிரி இருக்குன்னு ஒரு சில குழந்தைங்க வந்து சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தாங்க பிடிக்கும். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சு வேக வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்ட பிறகு பரிமாறும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பன்னெண்டு நிமிஷம் பக்கம் கீரை வேக வச்சுருக்கேங்க. இனி ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதெல்லாம் வத்தட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இப்போ நார்மலாக கீரைன்னு எடுத்துக்கிட்டாலேங்க அதில் கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார் சத்து, இந்த மாதிரி எல்லா கீரைகளையும் சமான இந்த சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. அது agathi keerai poriyal தயாராகிடுச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான லஞ்ச் பாக்ஸ்க்கு pasiparuppu sadam, அதற்கேற்ற மாதிரி agathi keerai poriyal செய்திருக்கேங்க. இது கூட கூடுதலாகவே தயிர், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாமே வச்சுருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.